Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். சுக்கிரன் 26.8.2024 18.9.2024 வரை கிட்டத்தட்ட ஒரு 23 நாள், ஒரு மாதம் இருப்பார். ஒரு வாரம் குறைச்சி தான் இருக்கிறார், 23 நாட்கள் இருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலனை சொல்ல போகிறேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்ல போகுது. இந்த சுக்கிரன் தன்னுடைய நீச ராசியிலே பிரவேசிக்க போகிறார். கன்னி ராசியிலே சிம்மத்திலேருந்து கன்னிக்கு போகிறார். கன்னி ராசியிலே சுக்கிரன் நீசம் அடைகிறார். நீசம்னா தன்னுடைய சக்தியை இழக்கிறார். அவ்வளோ எவ்வளோ பெரிய அசுரகுருன்னு சொல்லக்கூடியவர், எல்லா ஆசாபாசங்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த அசுரகுருவான சுக்கிரன் வந்து இந்த பெயர்ச்சியிலே அந்த ராசியிலே கன்னி ராசியிலே நீசம் அடைகிறார். அப்போது கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னி பெண்கள் கவனமாக இருக்கணும். தன்னுடைய நிதானத்தை இழக்கக்கூடாது, தன்னம்பிக்கை இருக்கக்கூடாது, தன்னுடைய ஆசைகளை பேராசையாக இருக்கக்கூடாது. அனைவரிடம் கவனமாக பழகி வர வேண்டும். இந்த உள்ள காலகட்டங்களில் தன் நிலை அறிந்து செயல்பட வேண்டும். அதனால் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதனுடைய சுக்கிர பெயர்ச்சியுடைய பொது பலனை இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குரு வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா நம காக்கலை வணக்கம். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். சுக்கிர பெயர்ச்சி சிம்மத்தில் இது நாள் வரைக்கும் இருந்தார். சூரியன் கூட சூரியனுடைய வீட்டில் அவர் இருந்தார். அப்போது சூரியன் வீடுன்றது சுக்கிரனுக்கு பகை வீடு தான். சூரியனுக்கும் சுக்கிரனுக்குமே ஆகாது, அப்படிதான் சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுது இன்னும் மோசம், புதன் வீட்டில் புதன் நட்பாக இருந்தாலும் புதன் வீட்டில் அவர் நீசம் அடைகிறார். அது புதனுக்கு உச்ச வீடு கன்னிராசி, அதில் நீசம் அடைகிறார். அப்போ நீசம்பட்ட சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும், அதனுடைய பலாபலங்கள், அது இருக்கிற இடம், அது பார்வை பெறப்படுகிற இடங்கள், இதுதான் 12 ராசிகளுக்குண்டான பலனாக சொல்ல போகுது. அதுக்கு முன்னாடி பொது பலனை நான் சொல்கிறேன். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு இருக்கிறார், மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கடகராசியிலே புதன் இருக்கிறார், சிம்ம ராசியிலே சூரியன், கன்னி ராசியிலே சுக்கிரனுடன் கேது. கேது ஏற்கனவே இருக்கார், சுக்கிரன் அவரோட போய் இணைகிறார், சுக்கிரனோட கேது இணைகிறார். இது இல்லாமல் கும்பராசியிலே சனி பகவான், மீன ராசியிலே ராகு பகவான், ரிஷபத்திலே குருவுடன் சந்திரன் இருக்கிறார். இந்த சுக்கிர பயிற்சி ஆகும்போது குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். பொதுவாக சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலே வளர்ச்சிகள், அபரிதமான விஷயங்கள், விபரீத ராஜயோகம், 1க்கு 2 இருக்கிறது, இது மாதிரிலாம் நடக்கும் சுக்கிரனுடைய சந்திரன் இருந்தால் பார்த்தாலும். இருந்தாலும் சுக்கிர பயிற்சி காலத்திலே அந்த குருவுடன் சுக்கிரன் சந்திரன் இருப்பது ரொம்ப விஷயம், பெரிய விஷயம் தான். சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார். உச்சம் பெற்று அங்கே யோகத்தை கொடுக்கிறார். குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவான பலன்கள் பார்க்கும்பொழுது சுக்கிர பயிற்சி தான் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் சுக்கிரனை பற்றி எடுத்துக்கொள்வோம். சுக்கிரனாகப்பட்டவர் கேதுவுடன் இணைந்து தன்னுடைய சக்தியை அழைக்கிறார். அப்போ கேது தான் எல்லா கிரகத்துடைய சக்தியுமே ஆளுமை பெற்று திகழக்கூடியவர் கேது பகவான் தான். மற்ற 8 கிரகத்துடைய சக்தியை விட அதிகமாக தான் கேதுக்கு தான் அதிகமான பவர் உண்டு. அப்போ அந்த கேது வந்து என்ன பண்ண போகிறார்? ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை தான் அப்படி தான் சொல்லுது சாஸ்திரம். அப்போ கெடுப்பார், எந்த வகையில் கெடுப்பார் அதுதான் இப்போ சொல்ல போகிறார். அந்த கேது வந்து சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறனால, கேதுவோட சுக்கிரன் இல்லை, சுக்கிரன் தான் கேதுவோட இணைஞ்சிருக்கார். அப்போது அந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது கேதுவோடு இணைந்திருப்பதால் ஆன்மீகவாதிகள், ஆன்மீகத்தை தொழிலாக கொண்டவர்கள், அருள்வாக்கு சொல்பவர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியோர்கள், சாதுக்கள், இது மாதிரிலாம் சொல்லப்படுது. இவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்க போகிறது. இவர்கள் அனைவருமே பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் முற்றும் துறந்தவர்களுக்கு இது பிரச்சனை இல்லை. இல்லற துறவியாக இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் பிரச்சனை வரும். அப்போது பெண்களால் அவமானப்படக்கூடிய நேரங்களும் அமையும். மறைமுக தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலமாக இது அமையப்போகுது. கேது கண்டிப்பாக கெடுப்பார். சுக்கிரனுடைய இருக்கிறனால அதாவது கெட்ட குணங்கள் கொண்ட பெண்களுடனும் சவகாசம், அதன் மூலியமாக கெட்ட பலன்கள் கொடுப்பதும், பெயர் கெட்டு போவதும், அவமானப்படுதலும் இப்படி தான் நிகழ்த்த போகிறார். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்கள் கவனமாக இருக்கணும், பெண்களும் கவனமாக இருக்கணும். பெண்களும் அவங்களுடைய தன்னிலை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். மறைமுக தொடர்புகள்லாம் வந்து அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடைபெறப் போகிறது. அப்போது அதுக்குண்டான எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து தன்னுடைய கன்னிராசியிலிருந்து உச்ச வீட்டை பார்க்கிறார். மீனராசியில் தான் உச்சமடைகிறார். அந்த உச்ச வீட்டை பார்க்கிறார். அப்போ அங்கே யார் இருக்கா? ராகு பகவான் இருக்கிறார். போதுமா? அப்போது கேது கெடுப்பார், ராகு கொடுப்பார். எதை கொடுப்பார்? ராகுவும் சுக்கிரனும் ராகுவும் பார்க்கும் பொழுதோ சேர்க்கும் பொழுதோ அந்த லீலைகள், தாம்பத்திய விஷயங்கள் இதெல்லாமே வந்து அதிகமாக கொடுப்பார், அபரீதமாக கொடுப்பார். அது நேர்முகமாக இருக்கலாம், மறைமுகம். பெரும்பாலும் மறைமுகமாக தான் சொல்லப்படுது. ராகுக்கு வந்து மறைமுகமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மறைமுக தொடர்புகள் இப்படிலாம் ஏற்படும். அப்போ ரொம்ப உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இது இல்லாமல் நல்ல விஷயமும் நான் சொல்லணும். அப்படி பார்க்கும் பொழுது ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போது பெண்கள் மூலிமா நல்ல ஒரு பெண்கள் வசதியாக இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே இருக்கும், நல்ல ஒரு அன்பு கிடைக்காம இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இப்போது நல்ல ஒரு தொடர்பு ஏற்படும் போது, நல்ல மனிதர் நல்ல தொடர்பு அப்படிங்கும்போது அவங்க உதவி பண்ணுவாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தானே. அதெல்லாமே இப்போ நடக்க போகுது. அப்போது ஒன்றுமில்லாதவர்களுக்கு பெரும் செல்வந்தரான பெண் தொடர்பு ஏற்படும் போது நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி தான் ஆணுக்கும் அதே மாதிரி தான் நடக்க போகுது. இது மாதிரி நல்ல விஷயங்களும் உண்டு. ஆசாபாசங்கள் நிறைய நடக்கும். பொதுவாக நாட்டிலன்னு பார்க்கும்போது பெண்கள் வழி பிரச்சனை ஏற்படும், பெண்களுடைய முன்னேற்றம் பாதிக்கப்படும், பெண்கள் போர்க்கொடி தூக்குவார்கள், எங்களுக்கு உரிமை கொடுங்கன்னுவாங்க, மகளிருக்கு உண்டான விஷயங்களை கொடுங்க, எங்களுக்கு உண்டான ஒரு உதவி செய்யுங்க, இந்த மாதிரி நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காவல்துறை நாடுவாங்க, நீதிமன்றத்தை நாடுவாங்க. இது மாதிரிலாம் நிறைய நடக்கும். இந்த காலகட்டங்களில் பெண்கள் பெரும்பாலும் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். இருந்தாலும் அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்றால், கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். முதல்ல கெட்டு போயிடுவாங்க, இழக்காதெல்லாம் இழந்துருவாங்க, கொடுக்காதெல்லாம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் புத்தி வந்து வந்து புகார் கொடுக்க வருவாங்க. அது மாதிரி வெளி உலகத்தை வந்து சொல்லுவாங்க. அதில் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எதுவுமே ஆகிருக்காது இல்லையா? அதுதான் இந்த பலனை அதிகமாக சொல்லியிருக்கேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலத்தில் இவங்களாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் நிறைய ஆசைகளை, பேராசைகளை, ஆசைகள் இருக்கலாம், பேராசைகளை வளர்த்து கொடுக்கக்கூடாது இந்த காலத்தில். ஏன்னா சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவார்னா, நீசப்பட்ட சுக்கிரன் பேராசையை கொடுத்து பெரு நஷ்டத்தில் கொண்டு வந்து விட்டு விடுவார். கூட கேது வேறு இருக்கார், ராகு ஒரு பார்வை இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது இல்லாமல் அண்டை அயலாருடைய தொடர்பும் கொஞ்சம் மட்டுப்படும், கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். சுக்கிரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுவதனால போர் மூலம் அபாயம் இருக்கும். அது வந்து பெண்கள் மூலிமா கூட அந்த இது விஷயம் நடக்கும். பெண்கள் கூட பிரச்சனையாக இருப்பாங்க. நான் இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு விட்டு ஒரு பெண் சம்மந்தப்பட்டவர், ஒரு ஆட்சி புரிந்தவர் அடைக்கலமாகி வந்தார் என்று கேள்விப்பட்டோம். அது மாதிரிலாம் கூட உண்மை நடக்க போகுது விஷயங்கள். இதெல்லாம் நடக்கும். பெரும்பாலும் பெண்கள் வகை முன்னேற்றங்கள் தடைபடும். பெண்களுக்குண்டான அழிவு காலமாக கூட சொல்லப்படலாம். அதெல்லாம் உச்சியாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுக்கெல்லாம் என்ன வழின்றா, இது வரும் பரிகாரங்கள் தான தர்மங்கள் மூலிமா நான் சொல்லி அதை நீங்கள் தீர்த்துக்கலாம். எல்லாமே சரியாயிடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும், ஒரு கெட்டது இருந்தால் ஒரு நல்லது இருக்கும். கண்டிப்பாக இறை வழிபாடும் தான தர்மங்களும் கண்டிப்பாக நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுக்கிர பயிற்சி இது வரைக்கும் எதுவும் இல்லாத ஒரு சுக்கிர பயிற்சியாக இருக்க போது, ஏனென்றால் சுக்கிரன் நீசப்பட்டு அந்த ராசியில் இருக்கும் அந்த ஒரு மாத காலத்துக்கு குறைவான ஒரு காலகட்டத்திலேயே நீங்கள் அனைவரும் வெகு கவனமாக இருந்து ஜாக்கிரதையாக இருந்து இந்த காலத்தை கடக்க வேண்டும் சொல்லி இந்த நான் சொல்லும் இறை பரிகாரங்கள் தானம் எல்லாம் கவனமாக கேட்டு நடக்கணும்னு சொல்லிடுறேன். இது பொது பலன்தான். இது வந்து நீங்கள் இதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தால் அதை என்னிடம் அனுப்பி நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கு, அதை நான் இப்போ சொல்கிறேன். 9791052062 இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். அதில் நீங்கள் பதிவு பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் பண்ணி கேட்டுக்கலாம். கமெண்ட்ஸில் பண்ணால் நான் பார்க்க முடியாது, நான் பிஸியாக இருப்பேன். ஃபோன் எடுக்கலாம் கூட கவலைப்படாதீங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கப்படும், முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லப்படும். கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு இப்போது நான் 12 ராசிக்குண்டான பலன் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொது பலன் இதோட நிறைவு பெறும் சொல்லி மேசராசிக்கு சொல்ல போகிறேன். மேசராசிக்காரங்க பார்க்கும்பொழுது சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். கேதுவோட இணைஞ்சு ராகுவை பார்க்கிறார்.
அப்போது 6ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். இதுக்குண்டான பலன்கள் தான் இப்போ நான் இந்த மேஷராசிக்காரங்க சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நல்லபடியாக நடந்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. பொதுவாக சுக்கிரன், நீசப்பட்ட சுக்கிரன் 6ஆம் இடத்துல வந்து கேதுவோட அமர்ந்திருக்கிறனால கடன் விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. இப்போ ஒன்று கடன் வாங்கியிருப்பீங்க, இந்த தேதிக்குள்ளே கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பீங்க, அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடணும். அந்த தேதியில் கொடுக்கலனா அந்த தேதி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தகவல் சொல்லிடணும், என்னால் முடியல, லேட்டாகும். அவங்க ஃபோன் பண்ணால் எடுக்காமல் இருக்கிறது, அந்த தேதி தள்ளி போகிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்கும். கோர்ட்டு கேஸ் முன்னாடி போயிடுவாங்க, பஞ்சாயத்து பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இது முக்கியம். இது இல்லாமல் அந்த 6ஆம் இடத்துல இருக்கனால புது புது எதிரிகள் தோன்றுவார்கள். புது புது எதிரிகள்னா என்ன? எதிரிகள் எப்படி தோன்றுவாங்க? நீங்கள் நல்லா இருக்கிறது பிடிக்கலனா எதிரி தோன்றுவாங்க, பொறாமைப்படுறனா எதிரி தோன்றுவாங்க, அவங்ககிட்ட இல்லாதவங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக எதிரிகள் தோன்றுவார்கள். ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு நடந்துச்சுன்னா அதுக்காக எதிரிகள் தோன்றுவாங்க. அது நம்மக்கிட்ட இல்லையே, நம்ம அதை அனுபவிக்கணுமே, அபகரிக்கணுமே அப்படின்னு தோன்றுவார்கள். இதெல்லாம் தான் எதிர்வாங்க. இதெல்லாம் மறைமுக எதிரிகள். இதுதான் எப்பவுமே எதிரிகள் வந்து மறைமுகமாக தான் இருப்பாங்க, நேரடியாக வந்து மோத மாட்டாங்க. அதனால் அது மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது. அப்போது கவனமாக இருக்கணும். நிறைய படாபகடம் காட்டக்கூடாது. அதாவது நம்ம நான் நல்லா இருக்கேன், நான் கார்லேயே போய் காரில் வரேன், நான் அதெல்லாம் கேட்டதெல்லாம் வாங்குறேன், நினச்செல்லாம் நடக்குது, இப்படிலாம் யார்ட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. ஏதோ இருக்கேன், ஏதோ போகுது, போயின்னு இருக்கு அப்படி தான் சொல்லணும். நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்கேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அடுத்தவர்கள் ஆசையை தூண்டி விடக்கூடாது. அடுத்தவர்கள் பொறாமைப்பட மாதிரி நடந்துக்கக்கூடாது. கண் திருஷ்டி நிறைய படாமல் இருக்க பார்த்துக்கணும். அதுதான் இப்படி சொல்லியிருக்கேன். இது முக்கியமான விஷயம். ஸோ மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். அவர்களை கவனமாக உஷாராக இருந்தணும். இது இல்லாமல் மறைமுகமான நோய் விஷயங்கள் நடக்கும். அது இல்லாமல் வந்து அதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்று மருத்துவ பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கணும். முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், உஷாராக இருக்கணும். இதெல்லாம் நடக்க போகுது. இதுவும் இல்லாமல் உத்தியோகத்து விஷயத்துலேயோ கூட வேலை செய்கிறவங்களும் பிரச்சனை வரும். உத்தியோகத்துலேயோ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ பெண்கள் வழி தொடர்பு இருந்தால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக அவங்ககிட்ட வச்சுக்கூடாது. நீங்கள் உங்கள் வேலை உண்டு, நீங்கள் ஒன்று இருக்கணும். அவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு போய் உபத்தில் மாட்டிக்கூடாது. அவங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போகக்கூடாது. இல்லை உங்களுக்கு ஆசை வந்து வேறு ஏதாவது தவறான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது. இப்போ உள்ள காலகட்டங்கள் உங்கள் பெயர் கெடுவதற்கு உண்டான வாய்ப்பாக இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இதெல்லாம் வந்து மேஷராசிக்காரங்களுக்கு இப்போ சொல்லப்பட்டிருக்கு. இல்லாமல் அவர் 12ஆம் இடத்தை பார்ப்பதால் வெளியூர் தொடர்பு ஏற்படும், அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்படும், வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாக்கப்படும். அது மூலிமா நீங்கள் போயிட்டு வரலாம், இதெல்லாம் செய்யலாம். அது இல்லாமல் பெண்கள் வழி உள்ள ஒரு தொழிலோ வியாபாரமோ நடத்தினா அது மூலிமா வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபங்கள் வந்து சேரும், நஷ்டங்கள் அவ்வளோ வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு உச்ச வீட்டை பார்க்குறதுனால லாபங்கள் வரும். மறைமுகமான வழிகள் வரும். மறைமுகம்னா கமிஷன் அப்படின்ற ஏஜென்சி கமிஷன் அப்படின்ற கூட அது மறைமுக வருமானமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையிலையும் உங்களுக்கு வருமானம் வரும். இது இல்லாமல் அடிக்கடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்தும். திடீர்னு ஏதாவது போவீங்க, எங்கேயாவது போவீங்க, ஏதாவது ஒரு பொருள் வந்து சேரும், ஒரு பணம் வந்து சேரும், ஒரு லாட்ரி சீட்டில் அடிக்கிற மாதிரி வரும், இல்லை ஒரு புதையல் யோகம்னு சொல்லிவிட்டு திடீர்னு ஒரு சொத்து பிரச்சனை வந்து சேரும், அது முடிவுக்கு வந்து உங்கள் கைக்கு வந்து சேரும். இது மாதிரிலாம் வரும். திடீர் திடீர்னு வரக்கூடிய விஷயந்தான் அந்த புதையல் யோகம்னு சொல்லப்படுது. இது மாதிரிலாம் நடக்க போகுது. இதெல்லாமே வந்து சுக்கிரனுடைய பார்வை பலனால் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது, ஆணாக இருந்தால் பெண்ணுடையும் பெண்ணாக இருந்தால் ஆணுடையும் கவனமாக நடந்துக்கணும். நட்பு உறவில் பழக்க வழக்கங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருந்து வரணும்னு சொல்லிவிட்டு, நீங்கள் இறை பரிகாரங்கள் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் பதிவிரதையான தெய்வங்களை வணங்கி வர வேண்டும். பதிவிரதையான தெய்வங்கள் யார்? பவானி அம்மன், பெரிய பாளையத்தம்மன். அவங்கள வணங்கினா அவங்க ரொம்ப பதிவிரதம்னு சொல்லப்பட்டவங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வணங்கின்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கெட்ட வழி பிறையில் போக முடியாமல் நல்ல பிரச்சனைகள் தீர்ந்து அவங்கள அனுகிரகம் படைத்து எண்ணங்கள் நல்லபடியாக மாற்றி அமைச்சு நல்ல வழியில் வந்துடுவீங்க. கெட்டு போகாமல் இருக்க அந்த வழியில் போக மாட்டீங்க, தப்பான வழியில் போக மாட்டீங்க. அப்போது அவங்கள வணங்கி வழிபடலாம். அனுஷ்யா அப்படின்ற தெய்வமாக சொல்லப்படுறாங்க, அவங்கள வழிபடலாம். அவங்க வந்து அம்மனாக இருந்து கோவிலையும் வழிபட்டு வராங்க. அனுஷ்யா தேவி அம்மன் அப்படின்ற கோயிலே இருக்குது. அத்திரீஸ்வரர் அனுஷ்யா அப்படி சொல்லப்படுது. அந்த பதிவிரதை அவங்கள வணங்கிட்டு வரலாம். இது மாதிரி கண்ணகின்றது மதியம் மீனாட்சி அம்மனை வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் காமாட்சி அம்மனை வழிபடுவது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் காமாட்சி அம்மனை வழிபட்டால் கெட்ட வழியில் போகாமல் காப்பாற்றப்படுவீர்கள். அந்த காமத்தை அடக்கி ஆள்வக்கூடிய அந்த ஆட்சி பெற்றக்கூடியவர் அவள் தான் காமாட்சி. அதனால் அவளை வழிபட்டு பௌர்ணமியை வழிபட்டு வரலாம், வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம், இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உக்கிர தெய்வங்களும் வழிபட்டு வரலாம். அப்போது நீங்கள் கெட்ட வழிக்கு போக மாட்டீங்க. அந்த தெய்வங்களும் உங்களை காப்பாற்றி கரை சேர்த்து விடும். இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் இங்கே மேஷராசியில் பிறந்தனால முருகனுடைய வலிமை பெற்ற முருகர், எப்படி சொல்கிறது, திருச்செந்தூரில் முருகர் இருக்கார்ல, அந்த மாதிரி ஒரு வீரம் செறிந்த முருகராக, ஒரு கோபம் பட்ட முருகராக, அப்படிப்பட்டவங்கள வணங்கிட்டு வரலாம். பழனி தண்டாயுதபாணி வணங்கிட்டு வரலாம். நவபாஷா தண்டாயுதபாணி, சிக்கல் சிங்காரவேலர் முருகர், இப்படிலாம் வழிபட்டு வரலாம். அவரை இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். தாயாரை வழிபட்டு வரலாம், பெருமாளை வழிபட்டு வரலாம். பெருமாள் வழி அம்சம் ராமர், சீதா, லக்ஷ்மணன் இவங்களாம் வழிபட்டுடலாம். சீதாதேவியெல்லாம் ரொம்ப விசேஷமானவங்க. அதனால் ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் சேர்ந்த வடிவங்களை வழிபட்டு வரலாம். ராமர் கோயில் போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் இது மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் உங்கள் வண்டி வாகனங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மாற்றி அமைக்கலாம். கொஞ்சம் ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் கூட செஞ்சுட்டு வரலாம். வண்டி ரிப்பேர் ஆச்சுன்னா அதை மாற்றி புது வண்டி வாங்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இருந்தாலும் பெரும்பாலும் புதுசாக வாங்குறத விட கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் வண்டி. அதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா இப்போ சுக்கிரன் சரியில்லாதனால செகண்ட் ஹேண்டு வண்டியாக வாங்கிக்கலாம். வண்டி ரிப்பேர் ஆச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். வீட்டையும் புது வீடு வாங்காமல் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் காலத்தை கடத்தி வைக்கலாம். ஏன்னா நம்ம நேரங்காலம் சரியில்லை போது கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். இது மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சியிலேருந்து வெளியே வந்து விடலாம். நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் எல்லாம் பண்ணிட்டு வரலாம். தான தர்மம்னு பார்க்கும்போது உங்களுக்கு அடிபட்ட விபத்தில் ஏற்பட்டவங்களுக்கு தான தர்மம் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். கை காலெல்லாம் அடிபட்டு கட்டுப்பட்டுருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். நோய் வாய்ப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். ரத்த தானம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து மேசராசிக்குரிய தான தர்மமாக சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் கடைபிடிச்சி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றமாக இருக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு இந்த கடைசியாக ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வந்து கவனமாக இருக்கக்கூடிய விஷயமா இந்த பெண்கள் வழியிலும் கண்டிப்பாக நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பெயர் அவங்களுக்கு உதவி பண்ணலாம். உபத்திரம் பண்ணாமல் இருக்கணும். உதவி பண்ணலாம். அவங்க அப்படி கெட்ட வழியில் போனால் அவங்கள திருத்தி கொண்டு வரலாம். வேறு ஏதாவது உதவி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது மாதிரி பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் மேஷராசிக்கு சொல்லியிருக்கேன். இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.